ஒரு பீஜ மந்திரம் அல்லது விதை மந்திரம் ஒரு தெய்வத்தின் சாரம் கொண்டதாக கருதப்படும் ஒரு எழுத்து மந்திரம். இது தெய்வத்தின் நேரடி முகவரி மற்றும் ஒலி வடிவில் தெய்வத்தின் வெளிப்பாடாக நம்பப்படுகிறது.
First mantra, Prano Devi. Pranava iti bija mantrah. Om Prano Devi ityasya mantrasya Bharadwaja Rishihi, Gayatri Chandah, Shri Saraswati Devata, Pranavena Bija Shakti Kilakam, Ishtarthe Viniyogaha, Mantrena Nyasa. Ya Vedanta Artha Tattvekaswarupa Paramarthatah Namarupatmana Vyakta Sa Mam Patu Saraswati. Om Prano Devi Saraswati Vajebih Vajinivati Deenam Avitrayavatu.
சரஸ்வதி ரகசிய உபனிஷத் முதலாவது ரகசிய மந்திரம் பிரணோதேவி. இந்த மந்திரம் பரத்வாஜர் என்ற முனிவருக்கு தியானத்தின் போது உணர்த்தப்பட்டது. இதன் பா காயத்ரி, ஸ்ரீ சரஸ்வதி இதன் தெய்வீகம், பிரணவம் இதன் விதை, சக்தி மற்றும் அச்சாணி. இதன் பயன்பாடு விரும்பியதை பெறுவதற்காக உடலின் பல்வேறு பாகங்களை தேவர்களுக்கு மனரீதியாக ஒதுக்குவது மந்திரத்தால் செய்யப்படுகிறது. வேதாந்த உணர்வின் சாரம் அவளின் இயல்பு. அவள் பெயராகவும் வடிவமாகவும் வெளிப்படும் உச்ச தெய்வம். சரஸ்வதி என்னை காக்கட்டும். ஓம் சரஸ்வதி தேவி ஊட்டமளிப்பவள், எண்ணங்களின் பாதுகாவலர், எப்போதும் நம்மை காக்கட்டும்.
Second mantra, Anodiva Hreem iti bija mantrah. Anodiva iti mantrasya Atri rishihi. Trishtup chandah Saraswati devata. Hreem iti bija shakti keelakam. Ishtarthe viniyogah. Mantrena nyasah. या साङ्ग उपाङ्गवेदेषु चतुष्वेकेव गीयते। अद्वैत्या भ्रमणशक्ति सा मां पातु सरस्वती। ह्रीं आनो दिवो बृहतः पर्वतादा सरस्वती यजताङ्गं तु यज्ञम्। हवं देवी जुजुषाणा धृताची शग्मां नो वाचमुशति शृणोतु।
சரஸ்வதி ரகசிய உபனிஷத் இரண்டாவது ரகசிய மந்திரம் ஆனோ தேவி. இந்த மந்திரம் அத்ரி என்ற முனிவருக்கு தியானத்தின் போது உணர்த்தப்பட்டது. இதன் பா திருஷ்டு ஸ்ரீ சரஸ்வதி இதன் தெய்வீகம். ஹ்ரீம் விதை, சக்தி மற்றும் அச்சாணி. இதன் பயன்பாடு விரும்பியதை பெறுவதற்காக உடலின் பல்வேறு பாகங்களை தேவர்களுக்கு மனரீதியாக ஒதுக்குவது மந்திரத்தால் செய்யப்படுகிறது. இது நான்கு வேதங்கள் மற்றும் அவற்றின் உறுப்புகள் மற்றும் பிற்சேர்க்கைகளுடன் பாடப்பட்டுள்ளது. அத்வைத பிராமணத்தின் சக்தி சரஸ்வதி என்னை காக்கட்டும். ஹ்ரீம் ஆனோ திவோ பிருஹத் பர்வததா சரஸ்வதி யஜதகம் து யக்யம்.